யார் இந்த பையன் போலீஸ் அரெஸ்ட் பண்றப்ப கூட சிரிச்சுக்கிட்டே போறாருன்னு கேட்டீங்கன்னா இவரோட பேர் ஹம்சா. அல்ஜீரியா நாட்டை சேர்ந்த இவர் ஒரு ஹேக்கர். இவர் அப்படி என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா தன்னோட இருபது வயசுல கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமான பேங்க்ல இருந்து பணத்தை கொள்ளையடிச்சிருக்காரு. எவ்வளவுனா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடிகளை எடுத்திருக்காரு. அப்புறம் சில வருடங்கள்ல போலீஸ்ல மாட்டிக்கிறாரு. அப்போ இவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை எங்க வச்சிருக்கான்னு கேட்கும்போது சிரிச்சுக்கிட்டே அந்த பணம் எல்லாத்தையும் வார்ல கஷ்டப்படுற பாலஸ்தீன் மக்களுக்கும் ஆப்பிரிக்கால இருக்க ஏழை எளிய மக்களுக்கும் கொடுத்துட்டேன், அவங்களுக்கு தான் அந்த பணம் போய் சேரணும்னு சொல்லியிருப்பாரு இந்த ஒரு மனுஷன். அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் எல்லாரும் இவரை ஸ்மைலிங் ஹேக்கர்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படா அடுத்தவன் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போகலான்னு இருக்கவங்க மத்தியில இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனும் இருந்திருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. யார் இந்த பையன் போலீஸ் அரெஸ்ட் பண்றப்ப கூட சிரிச்சுக்கிட்டே போறாருன்னு கேட்டீங்கன்னா இவரோட பேர் ஹம்சா. அல்ஜீரியா நாட்டை சேர்ந்த இவர் ஒரு ஹேக்கர். இவர் அப்படி என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா தன்னோட இருபது வயசுல கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமான பேங்க்ல இருந்து பணத்தை கொள்ளையடிச்சிருக்காரு. எவ்வளவுனா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடிகளை எடுத்திருக்காரு. அப்புறம் சில வருடங்கள்ல போலீஸ்ல மாட்டிக்கிறாரு. அப்போ இவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை எங்க வச்சிருக்கான்னு கேட்கும்போது சிரிச்சுக்கிட்டே அந்த பணம் எல்லாத்தையும் வார்ல கஷ்டப்படுற பாலஸ்தீன் மக்களுக்கும் ஆப்பிரிக்கால இருக்க ஏழை எளிய மக்களுக்கும் கொடுத்துட்டேன், அவங்களுக்கு தான் அந்த பணம் போய் சேரணும்னு சொல்லியிருப்பாரு இந்த ஒரு மனுஷன். அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் எல்லாரும் இவரை ஸ்மைலிங் ஹேக்கர்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படா அடுத்தவன் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போகலான்னு இருக்கவங்க மத்தியில இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனும் இருந்திருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.